Vellore மாவட்டம் அணைக்கட்டு எம்எல்ஏ நந்தகுமார் வெட்டுவானம் பகுதியில் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அந்த பகுதி சாலையின் நடுவே உள்ள பள்ளங்களை சரி செய்யுமாறு கூறிய அவர், டிசம்பரில் உள்ளாட்சி தேர்தல் வருகிறது, பணிகளை ஒழுங்காக செய்யவில்லை என்றால் மக்களிடம் ஓட்டு கேட்க முடியாது என கவுன்சிலரை கடிந்து கொண்ட வீடியோ வைரலாகி வருகிறது.
இதை எடுத்துட்டு நீட்டா போட சொல்லு. எம்சான் போட்டு சிமெண்ட் நல்லா போட்டு போட்டேன்னா இது சிமெண்ட் ரோடு குமரன், அது சிமெண்ட் ரோடு. இது சென்டர்ல நீங்க பள்ளம் வந்துச்சுன்னா தண்ணி மொத்தம் போவோம். ஊர்ல இருக்கிறவன் அடுத்து உனக்கு அந்த கோயில்ல நின்று ஓட்டு கட்டுன்னு வச்சுக்கோ, நல்லா வேலை செஞ்சான் கவுன்சிலர்னு சொல்லுவாங்க. புரியுதா? நீட்டா எடு. டிசம்பர்ல எலெக்ஷன் வந்தியா, பக்கா பண்ணணுமா தம்பி? சுத்தமா குழந்தைங்க சாப்பிடுறது சுத்தமா வச்சிருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணீங்க. இதெல்லாம் எடுத்துட்டு இந்த தர போட்டு கொடு. யார் அந்த கான்ட்ராக்டர் கூப்பிட்டு இதெல்லாம் தர போட்டு கொடுக்க சொல்லலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.